திரு டேவிட்ஸ் அவர்களுக்கு என்னுடைய ஒரு அன்பான பதில். நேற்று முன்தினம் கூட ஒரு ஹாஸ்டல் ஒரு சின்ன பொண்ணு ரெண்டு முட்டையும் ஒடிச்சு பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. அப்ப அது குற்றம் இல்லையா? சிவகிரியில நடந்த இரட்டை கொலை, வயசான அம்மா அப்பா, அப்புறம் திருப்பூர்ல, அதுக்கப்புறம் பக்கத்து ஊர்ல, அங்க பக்கத்துல அந்த கொலை எப்படி நடந்திருக்குன்னா, கஞ்சா போதைப்பொருள் பயன்படுத்தியவர் தான் அந்த கொலையை பண்ணியிருக்காங்க. மூணு கொலை பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க? அதுக்கப்புறம் வந்து குற்றவாளியை கண்டுபிடிக்கிறாங்க. அது உண்மையான குற்றவாளியான்னு எனக்கே சந்தேகமா இருக்கு. அந்த குற்றவாளி என்ன சொல்றான்னா, நான் ஏற்கனவே பத்தொன்பது கொலை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறான். சிவகிரியில் நடந்த சம்பவத்துக்கு அந்த குற்றவாளி ஏற்கனவே பத்தொன்பது கொலை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த பத்தொன்பது கொலையை யாரெல்லாம் பண்ணாங்க? உண்மையிலே குற்றவாளியை பிடிச்சி ஜெயில போட்டிருந்தாங்களா? நிரபராதிகளை பிடிச்சு அவங்க போட்டிருக்காங்களா? இல்ல இந்த உண்மையிலே இவன் சொல்றானா? இல்லது திரு டேவிட்சன் அவர்கள் குற்றமே இல்லைன்னு சொல்றாங்களே, அப்ப அவரு என்ன சொல்றதுன்னு தெரியல எனக்கு. திரு டேவிட்சன் அவர்களுக்கு என்னுடைய ஒரு அன்பான பதில். நேற்று முன்தினம் கூட ஒரு ஹாஸ்டல் ஒரு சின்ன பொண்ணு ரெண்டு முட்டையும் ஒடிச்சு பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. அப்ப அது குற்றம் இல்லையா? சிவகிரியில நடந்த இரட்டை கொலை, வயசான அம்மா அப்பா, அப்புறம் திருப்பூர்ல, அதுக்கப்புறம் பக்கத்து ஊர்ல, அங்க பக்கத்துல அந்த கொலை எப்படி நடந்திருக்குன்னா, கஞ்சா போதைப்பொருள் பயன்படுத்தியவர் தான் அந்த கொலையை பண்ணியிருக்காங்க. மூணு கொலை பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க? அதுக்கப்புறம் வந்து குற்றவாளியை கண்டுபிடிக்கிறாங்க. அது உண்மையான குற்றவாளியான்னு எனக்கே சந்தேகமா இருக்கு. அந்த குற்றவாளி என்ன சொல்றான்னா, நான் ஏற்கனவே பத்தொன்பது கொலை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறான். சிவகிரியில் நடந்த சம்பவத்துக்கு அந்த குற்றவாளி ஏற்கனவே பத்தொன்பது கொலை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த பத்தொன்பது கொலையை யாரெல்லாம் பண்ணாங்க? உண்மையிலே குற்றவாளியை பிடிச்சி ஜெயில போட்டிருந்தாங்களா? நிரபராதிகளை பிடிச்சு அவங்க போட்டிருக்காங்களா? இல்ல இந்த உண்மையிலே இவன் சொல்றானா? இல்லது திரு டேவிட்சன் அவர்கள் குற்றமே இல்லைன்னு சொல்றாங்களே, அப்ப அவரு என்ன சொல்றதுன்னு தெரியல எனக்கு. திரு டேவிட்சன் அவர்களுக்கு என்னுடைய ஒரு அன்பான பதில். நேற்று முன்தினம் கூட ஒரு ஹாஸ்டல் ஒரு சின்ன பொண்ணு ரெண்டு முட்டையும் ஒடிச்சு பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. அப்ப அது குற்றம் இல்லையா? சிவகிரியில நடந்த இரட்டை கொலை, வயசான அம்மா அப்பா, அப்புறம் திருப்பூர்ல, அதுக்கப்புறம் பக்கத்து ஊர்ல, அங்க பக்கத்துல அந்த கொலை எப்படி நடந்திருக்குன்னா, கஞ்சா போதைப்பொருள் பயன்படுத்தியவர் தான் அந்த கொலையை பண்ணியிருக்காங்க. மூணு கொலை பண்ணியிருக்கிறாங்க.
அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்க? அதுக்கப்புறம் வந்து குற்றவாளியை கண்டுபிடிக்கிறாங்க. அது உண்மையான குற்றவாளியான்னு எனக்கே சந்தேகமா இருக்கு. அந்த குற்றவாளி என்ன சொல்றான்னா, நான் ஏற்கனவே பத்தொன்பது கொலை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறான். சிவகிரியில் நடந்த சம்பவத்துக்கு அந்த குற்றவாளி ஏற்கனவே பத்தொன்பது கொலை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த பத்தொன்பது கொலையை யாரெல்லாம் பண்ணாங்க? உண்மையிலே குற்றவாளியை பிடிச்சு ஜெயில போட்டிருந்தாங்களா? நிரபராதிகளை பிடிச்சு அவங்க போட்டிருக்காங்களா? இல்ல இந்த உண்மையிலே இவன் சொல்றானா? இல்லது திரு டேவிட்சன் அவர்கள் குற்றமே இல்லைன்னு சொல்றாங்களே, அப்ப அவரு என்ன சொல்றதுன்னு தெரியல எனக்கு.